ஏப்ரல் மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் தொண்ணூத்தி இரண்டு நான்கு. பரலோக தந்தையே, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம், உம்மை ஆராதிக்கின்றோம். மகிமைக்குரிய தேவனே, வல்லமையின் தேவனே, பரிசுத்த தேவனே, உம்மை போற்றி துதித்து மகிமைப்படுத்தி உமக்காக வாழ்வதற்காக இந்த அதிகாலையிலே நாங்கள் ஒவ்வொருவரும் ஒரு குடும்பமாக ஆண்டவரே உம்மை நோக்கி ஆண்டவரை கூப்பிடுகின்றோம். நீர் எங்களுக்கு செவி கொடுப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம். ஒவ்வொரு நிமிடமும் இயேசுவே எங்களை பாதுகாத்து பராமரித்து எங்களுடைய தேவைகளை சந்திப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம். ஒவ்வொரு நிமிடமும் இயேசுவே நீர் எங்களை கண்காணித்து எங்களுடைய ஆண்டவரே எல்லா தேவைகளையும் நீர் பாதுகாக்கின்றீரே அப்பா, நன்றி இயேசுவே. எங்களோடு இணைந்து ஜெபிக்கின்ற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளுக்காகவும் நன்றி செலுத்துகின்றோம். அவருடைய குடும்பங்களுக்காக நன்றி செலுத்துகின்றோம். திருச்சபைக்காக நன்றி செலுத்துகின்றோம். திருச்சபையில் உள்ள ஒவ்வொரு புனிதர் புனிதைகளுக்காக நன்றி செலுத்துகின்றோம். ஆண்டவரே, நீர் எங்களுக்கு இந்த திருச்சபையை ஏற்படுத்தி கொடுத்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. உம்முடைய ஆண்டவரே பரிசுத்த இரத்தத்தால் நீர் எங்களை கழுவி நீர் எங்களை மீட்டு கொண்டதற்காக நன்றி செலுத்துகின்றோம். ஆண்டவரே, அப்போஸ்தலர்களுக்கு ஆண்டவரே நீர் ஆண்டவரே இந்த பரிசுத்த ஆவியின் வல்லமையை கொடுத்து அவர்கள் தைரியமாக உம்முடைய வார்த்தையை ஆண்டவரை எடுத்துரைப்பதற்கு நீர் அவர்களுக்கு ஆண்டவரே இந்த எல்லா உரிமையும் தைரியத்தையும் பலத்தையும் நீ கொடுத்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. அதே போல தகப்பனே, நாங்களும் நாங்கள் ஆண்டவரே நீர் எங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற காலம் வரை உமையே நாங்கள் துதித்து மகிமைப்படுத்தி உமக்காக வாழ்கின்ற பிள்ளைகளாக எங்களை மாற்றும் தகப்பனே. இந்த உலகத்தில் தகப்பனே எல்லாம் வெறுமை என்பது தெரியும் தகப்பனே. ஆனாலும் ஆண்டவரே மனித ஆண்டவரே ஆண்டவரே பலவீனத்தால் சில நேரங்களிலே நாங்கள் உம்மை விட்டு பிரிந்து செல்கின்றோம் அப்பா. அப்படிப்பட்ட நிலைமை ஆண்டவரே ஒருபோதும் எங்களுக்கு வரக்கூடாது இயேசுவே. நீரே எங்களை ஆண்டவரே இறுக பற்றி பிடித்து எங்களை வழி நடத்தும் தகப்பனே. உம்முடைய கரத்தை நாங்கள் பிடித்து நடக்கின்ற பிள்ளைகளாக எங்களை மாற்றும் இயேசுவே. நீர் நினைத்தால் தகப்பனே ஆண்டவரே எல்லாவற்றையும் ஒரு நிமிடத்தில் ஆண்டவரை மாற்ற முடியும் தகப்பனே. அப்படி ஆக இயேசுவே ஆண்டவரே பிரிந்து கிடக்கின்ற ஒவ்வொரு குடும்பங்களுக்கும் ஆண்டவரே நீரே சமாதானத்தையும் மகிழ்ச்சியும் கொடுப்பீராக. ஆண்டவரே இந்த நாட்களிலே இயேசுவே நாங்கள் இரு உம்மையே ஆண்டவரை பற்றி பிடிக்கின்ற பிள்ளைகளாக மாற்றும் தகப்பனே. நீர் ஆண்டவரே அப்போஸ்தலரோடு பேசினீரே, சீடர்களோடு பேசினீரே, நீர் எங்களை எங்களிடத்திலும் பேசுவீர் என்ற நம்பிக்கையோடு ஒவ்வொரு நாளும் இயேசுவே ஆண்டவரே, உம்முடைய கோவில் முற்றத்தில் நாங்கள் ஆண்டவரே தவம் இருக்கின்றோம் அப்பா. நீர் எங்களை ஏறெடுத்து பாரும் தகப்பனே. ஆண்டவரே, இப்படியாக இயேசுவே யோவான் பதினாறு இருபதில் சொல்லியிருக்கின்றீரே, உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும் என்று சொல்லியிருக்கின்றீரே. ஆமாப்பா ஆண்டவரே, நீர் எங்களை எல்லாவற்றிலிருந்து மாற்றி கொடுப்பீர் என்ற நம்பிக்கையோடு ஒவ்வொரு நாளும் கண்ணீரோடும் ஆண்டவரே கவலையோடும் ஜெபித்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொருவருடைய கண்களிலுடைய அப்பா அந்த துளிகளை நீரே துடைப்பீராக. ஆம் தகப்பனே, உங்களுடைய கண்ணீரெல்லாம் என்னுடைய தோற்பையில் சேர்த்து வைத்திருக்கேன் என்று சொல்லியிருக்கின்றேப்பா. அப்படியாக இயேசுவே ஆண்டவரே, கடன் தொல்லைகளாலும் ஆண்டவரே, வீட்டில் ஆண்டவரே பல பிரச்சனைகளாலும் ஆண்டவரே நான் என்ன செய்வேன் என்று தெரியாமல் திகைத்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு குடும்பத்திற்கும் நீரே நம்பிக்கை ஊட்டுவீராக. நீர் ஒருவரே பலன், நீர் ஒருவரே பரிசுத்தர், நீர் ஒருவரே எங்களை வழி நடத்துகின்றவர்ப்பா. அப்படிப்பட்ட ஆண்டவரே உண்மையான விசுவாசத்தை அவர்கள் ஆண்டவரை கைவிடாதபடி அவர்கள் நீரை பார்த்து கொள்வீர் தகப்பனே. ஆண்டவரே, எங்களிடத்தில் ஜெபம் கேட்ட ஒவ்வொரு சகோதர சகோதரியும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். குறிப்பாக நோயினால் அவதிப்படுகின்றவர்களை நீரே கண்ணோக்கும் தகப்பனே, அவர்களுடைய வலிகளை தாங்குவதற்கு நீர் அவர்களுக்கு அவரை சக்தியை கொடுப்பீராக. பல நேரங்களிலே மருத்துவமனைகள் ஆண்டவரை கைவிடப்பட்ட ஆண்டவரே, ஆண்டவரே மருத்துவர்களால் ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் வேதனைப்படுகின்ற அந்த நோயாளிகளுக்கு ஆண்டவரே நீர் நினைத்தால் போதும் தகப்பனே, நீர் ஒரு வார்த்தை சொன்னால் போதும் தகப்பனே, அவர்கள் நோய்கள் குணமடையும் என்ற நம்பிக்கையோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மக்களுக்கு ஆண்டவரே நீரே அவர்களை குணமாக்கி அருளும் இயேசுவே. மீண்டும் அவர்கள் ஆரோக்கியம் பெற்று உம்மையே அவர்கள் த துதிக்கின்ற பிள்ளைகளாக மாற்றும் தகப்பனே. இப்படியாக இயேசுவே உம்முடைய மகிமை வெளிப்படும்படியாக செய்யும் தகப்பனே. அன்பு தகப்பனே, திருமணத்திற்காக காத்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதித்து அவர்களுக்கு தகுந்த துணையை நீர் கொடுத்து தகப்பனே, இவரை திருச்சபைக்கு ஒரு எடுத்துக்காட்டான பிள்ளைகளாக வாழும்படியாக செய்தருளும். அன்பு ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் இயேசுவே மேற்கொண்டு படிப்பதற்காக ஒவ்வொரு நாளும் முயற்சி செய்கின்ற பிள்ளைகளுக்கு நீரே வழியை காட்டியருளும், அவர்களுக்கு பொருளாதார வசதிகளை பெற்று கொடுத்தருளும். அன்பு தகப்பனே, இப்படியாக இயேசுவே பிரிந்து கிடக்கின்ற ஒவ்வொரு குடும்பங்களுக்கும் தகப்பனே நீரே சென்று அவர்களுக்கு உண்மையான மன்னிப்பை ஏற்றுக்கொண்டு ஒருவருக்கொருவர் அன்புறவோடு வாழும்படியாக செய்தருளும். ஆண்டவரே, பள்ளி செல்கின்ற பிள்ளைகளை நீர் ஆசீர்வதித்தருளும். அவர்கள் ஆண்டவரே சரியான விதத்தில் அவர்களுடைய அறிவை பயன்படுத்துவதற்கு நீர் உதவி செய்வீராக. அன்பு ஆண்டவரே, எல்லா மக்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். நீரே எங்களை தாங்கி பிடித்து வழி நடத்துகின்றவர், நீர் ஒருவரே எங்களை புரிந்து கொள்கின்றவர். எத்தனையோ மக்கள் எங்களிடத்தில் வருவார்கள் தகப்பனே, ஆனாலும் சில காலங்கள் இயேசுவே எங்களோடு இருப்பார்கள். ஆண்டவரே, சில நேரங்களிலே இயேசுவே எங்களை விட்டு பிரிந்து செல்வார்கள். ஆனால் நீர் ஒருவர் மட்டுமே ஆண்டவரே, நாங்கள் எப்பேற்பட்ட நிலையில் இருந்தாலும் எங்களை ஒருபோதும் புறக்கணிக்காமல் நீர் எங்களை இறுக பற்றி பிடித்து அப்பா நீர் எங்களை வழி நடத்துகின்ற உண்மையான தேவன். ஆண்டவரே, உம்முடைய அன்பை நாங்கள் ஆண்டவரே பல நேரங்களில் உணர்ந்திருக்காமல் இருந்திருக்கலாம். ஆனால் நீர் ஒருவரே, உம்முடைய அன்பு மட்டுமே ஆண்டவரே உண்மையான அன்பு என்பதை நாங்கள் உணர்ந்து உம்மையே நாங்கள் ஆண்டவரை நோக்கி அப்பா என்று கூப்பிடுகின்ற அந்த ஆண்டவரே அந்த அருளை எங்களுக்கு தாரும் தகப்பனே. எங்களையே முழுமையாகவும் கரத்தில் ஆண்டவரை ஒப்பு கொடுக்கின்றோம். நீர் எங்களை பொறுப்பெடுத்து வழி நடத்தலும் எங்கள் ஜீவனும் ஆவியுமாயிருக்கின்ற எங்கள் நல்ல கர்த்தரே. அமேன், அமேன், அமேன்.